இறைவனுக்கு நன்றி ரொம்ப நெகிழ்வான ஒரு தருணம் அப்பா பத்தி பேசினா மட்டும் ஆஃப் ஆயிடுறது எப்பவுமே பரபரப்பா சுத்திட்டு இருப்போம் யார் வந்து கேட்டாலும் இது இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு போய் அப்பா கதை என்ன என் பொண்ணு அப்பா கதையா செங்க ஒரு வாட்டி கேட்டுருவோமே அப்படின்னு சொல்லி கேட்டு உடனடியாக அதுக்குள்ள போயிடுறது ஏன்னா ஒவ்வொரு தகப்பனும் ஒரு சகாப்தம் என்ன நாலு கதை தான் நடிச்சிருக்கீங்க அஞ்சு கதை தான் நான் அப்பாவை பத்து படம் பண்ணிட்டேன் பத்தும் வேற வேற இந்த அப்பாவும் வேற இந்த மாதிரி ஒரு அப்பா படம் பண்ணுறேன்டா அப்படின்னு சொல்லி பாண்டிட்ட சொல்கிறேன் நான் சொல்கிறேன் நம்ம அப்பா கதை எழுதி தந்துறேன் எடுத்துருவியா அப்படின்னா அவன் தகப்பனுக்கும் அவருக்குமான உறவு சொல்லும்போதே படப்படங்கிருக்கு பசங்க முடிச்சுட்டு ஒரு ஒர்க் இருக்கு திடீர்னு ஒரு நாள் சொல்கிறேன் அப்பாவை காணானே உங்களுக்கு போயிட்டாருன்னு தெரியல அப்பாவை போய் தேடி நான் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போய் ஒரு வாரம் அப்பாவை தேடினாங்க இந்த மாதிரி தண்டராஜிருக்கானே தகப்பனும் இல்லை தாயும் இல்லை ஒரு பெரிய வழி என் தகப்பன் என்னோடு இருந்திருந்தால் நான் நல்லா செஞ்சுருப்பேன் எனக்கு அஞ்சு வயசு இருக்கும்போது அப்பா இருந்துட்டார் அப்புறம் அம்மா போகிறான் அம்மாவும் இருந்துச்சு நானாக கரணம் போட்டு கையை உண்டிதான் எழுந்திரிச்சு வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன் தம்பி சூரிய எடுத்துக்கங்க அற்புதமான தகப்பேன் அந்த தகப்பன் இப்படி ஒவ்வொரு தகப்பனும் ஒரு சகாப்தம் அதனால் மட்டும்தான் அந்த அப்பா அப்படின்னாலே என்னமோ ஒன்று நடக்கும் ஒரு வேதியியல் மாற்றம் நடக்கும் சரி வாங்க உடனே ஆரம்பிச்சிடலாம் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி ஓடி ஓடி எடுக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது கன்ராஜோடு பயணப்பட்டது இவன் என்ன எடுக்க போகிறான் அதெல்லாம் தெரியவே தெரியாது எனக்கு எப்பவுமே நான் எப்படி நம்புவேன் அப்படின்னா இன்னசெண்டாக எதுவுமே தெரியாது எனக்கு அப்படி நிற்கிறவன் எடுத்துருவான் நீ கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் நீச்சலே தெரியாத தூக்கி தண்ணிக்குள்ளே உள்ளே வச்சுக்கோங்க அவன் பாட்டுக்கு அடித்து வந்துடுவேன் ஏதோ ஒன்று பண்ணுவா வெளியே வந்துடுவான் ஆனால் நான் கையை எப்படி வச்சுக்குவேன் காலை எப்படி வச்சுக்குவேன் நேற்ற யூடியூப்பில் பார்த்தேன் நீந்துது எப்படி அப்படின்னு இப்படின்னு ரொம்ப பேசுகிறேன் பாங்க ரொம்ப அராட்சிமெண்ட்டு உள்ளே போகிறவேன் அவனும் போய் நம்மளை எடுத்து உள்ளே ஊட்டுறான் அதனால் எளிமையாக வெறும் நம்பிக்கையை மட்டும் சுமந்துட்டு வர அவங்களோட பின்னாடியே போயிடுறது அவங்க அவனை எடுப்பாங்க அப்படி தான் எடுத்திருக்கான் ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு இந்த படைப்பு இந்த படம் பண்ணும்போது அதாவது டான் டப்பிங்கில் சொன்னேன் என்னால் டப்பிங் பேச முடியல எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்குதுரா தம்பி அப்படின்னு சொல்லி அந்த இயக்குநர் சொன்னேன் அதற்கு பிறகு இந்த படைப்பில் அப்படி தான் பேச முடியல நிறைய இடத்துல என்னோட தகப்பன் வந்துடுறாரு அவனோட தகப்பன் வந்துடுறாரு ஏதோ ஒன்று வந்து நம்மளை ஒரு மாதிரி பிசஞ்சு எடுத்து நம்மக்கிட்டேருந்து ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு வந்து சமூகத்துக்கு வைக்கணும் அப்படின்றது தான் ஏன்னா புரிஞ்சிக்கவே முடியாத ஒரு சொந்தம் வந்து அப்பா அப்போ நிறைய தகப்பன்கள் என்கிட்ட வந்து பேசியிருக்காங்க பத்து நாள் பத்து இருபது நாளைக்கு முன்னாடி சிவராசி பக்கத்துல போனானே என் பையன்ிட்ட பேசுங்கண்ணே என் பையன் தப்பான வழியில் போயிடுவானோ நான் பயந்துக்கிட்டு இருக்கேண்ணே எனக்கு தினமும் வீட்டில் ஒரே சண்டைன்னு நான் அவனை அடிக்கிறானே அவன் பூச்சிட்டு போயிடுறானே அப்படின்னு என்னங்க பண்ணாங்கன்னு ஃபோனில் கேமாக ஆடிக்கிட்டு இருக்கானே சரி ஆடிட்டு போட்டு விட அப்படின்னு ஐயோ கெட்டு போயிட்டான்னா சரி பையன்கிட்ட கூடு அப்படின்னு அவன் அங்கிள் எனக்கு வந்து ரோபோட்டிக் ரொம்ப பிடிக்கும் நான் ஒரு கேமை தயாரிக்கலாம் நானே கிரியேட் பண்ணலான்னு நினைக்கிறேன் அது இவங்கிட்ட சொன்னால் புரிய மாட்டேங்குது என்னை எதுக்கடுத்தாலும் அடிக்கிறாங்க அப்படின்னு திரும்ப உங்க அப்பாட்ட விடு இங்கே சரி பண்ணப்பட வேண்டியது அப்பைங்க தான் அப்படின்னு சொல்லி அவர் பத்து நிமிஷம் பேசணும் அவன் என்னமோ தன் என்னமோ அவனை செய்யணும்னு நினைக்கிறான் அவனை விட உன்னோட அறிவெல்லாம் போய் அவன் மண்டலம் தினிக்கிற அப்படின்னு சொல்லி இங்கே தான் பேச வேண்டியதாக இருக்குது ஏன்னா எல்லோரும் அவர்கள் இடத்தில் மிகச் சரியாக இருக்கிறார்கள் இது ஆகணும்னு இவங்க முடிவு பண்ணுறதும் நான் சொல்கிறத கேளுன்னு அவங்க முடிவு பண்ணுறதுன்னு தான் இங்கே சிக்கலாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு தகப்பனுக்கும் மகனுக்கும் உள்ள இருக்க உறவே அது வேற மாதிரி இருக்குது தேடி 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 இந்த விஷயத்தை சொல்லலாம் இதுவரைக்கும் ஒரு பத்து பண்ணியிருக்கோம் அப்படின்னா இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது பண்ணலாம் அப்பாவா அவ்வளவு விஷயங்கள் இருக்கு அப்புறம் எங்கள் அண்ணன் தம்பிராமைய அண்ணன் வந்து என்னை தாண்டி அப்பாவை சுமக்கக்கூடிய ஒரு மனிதர் நான் ரொம்ப ரசித்து ரசிச்சு எழுதுவேன் நானும் அண்ணனு சேர்ந்து ஒரு பத்து படம் பண்ணோனே அப்படின்னு சொல்லி பேசினோம் அஞ்சு முடிச்சிட்டோம் ஒவ்வொரு படத்துலையும் ஒவ்வொரு மாதிரி இப்போ தெலுங்குல அப்பா பண்ணணும் அப்படின்றப்போ நான் ஆசைப்பட்டது நான் நடித்த ரோல் கிடையாது நான் அண்ணன் நடித்த ரோல் தான் ஆசைப்பட்டேன் ஏன்னா அது நடிக்கிறாங்க இதை வேற ஒருத்தர் பண்ண வைப்போம் அப்படின்னு தான் சொன்னேன் நான் தெலுங்கில் நடிக்கிறதுக்கு அப்படி ஒரு ஆத்மாவோடு பயணப்படுறது வந்து அதாவது என்னன்னா சார்டைன்னு ஒரு படம் ரிலீஸ் ஆயிடுச்சு முதல் நாள் ஷோ பார்க்கறோம் இந்த இப்ப தன்ராஜ் டீசர் போயிட்டு இருக்கணும் என் கையை பிடிச்சி நிக்கிறான் கிட்டுக்கிட்டு ஆடுதான் இருடா இருடா ஒன்றும் இல்லடா எல்லாம் கரெக்டாக வந்துருந்தாங்க ஏன்னா பத்து நிமிஷம் முன்னாடி வரைக்கும் டீஷர்ட் ஓப்பனே ஆகலை நான் சொன்னேன் அப்படி ஓப்பன் ஆகலைன்னா அந்த படம் ஆ தைரிய இரு ஓப்பன் ஆகிடும் கை கிடு நிற்கிறான் கிட்டுக்கிட்டுக்கிட்டு இதே உணர்வு சாட்டை படம் ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட் ஷோ தேட்டரில் கை தட்டுறாங்க கை தட்டுறாங்க கை தட்டுறாங்க என் பின்னாடி வந்து என்ன அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டு எங்கள் அண்ணன் முதல் முறையாக வெடிச்சு அழுகிறார் என்னடா ஏன் பண்ணேன் நமக்கெல்லாம் யாரா இருந்தா நம்மளா வந்தோம் நம்மளா விழுந்தோம் நம்மளா புரண்டோம் நம்மளா எழுந்தோம் இப்ப நிக்கிறோம் நம்மளையும் பார்த்து கை தட்டுறாங்க நம்ம ஒரு நல்ல தளத்துல தான் நின்றுட்டு இருக்கோம் அந்த இடத்த கூடாது தம்பி அண்ட அப்படின்னா அவர் தான் இந்த உலகத்துல எந்த டாபிக் வேணாலும் பேசலாம் என்னண்ட கலையா இலக்கியமா அரசியலா பொருளாதாரமா எது வேணாலும் பேசலாம் அப்படி சொல்வாரு அந்த சக்தி ஒரு முறை பேசினா போதும் தம்பி அப்படின்னு எடுத்தார்னா அப்படி போக உங்க கூட்டிகிட்டு போவோம் அந்த மாதிரி ஒரு அண்ணன் அவர் மறந்துருக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சினேன் இந்த அன்பு காலத்துக்கும் இருக்குண்ணே என் சுவாசம் இருக்கும் வரை உங்களுக்கு தம்பியாகவே இருப்பேன் நன்றிண்ணே தம்பி பாண்டி பாண்டியை பற்றி பாண்டி சொன்னது தான் அவர் சொன்னது திரும்ப சொல்கிற மாதிரி இருக்கும் அதுதான் தம்பி பேரன்பானவன் ரெண்டு ஆண்டுகளாக அவர் படம் பண்ணலான்றது அவரை விட எனக்கு தான் போவோம் ஒவ்வொரு முறை பார்க்கும்போது சண்டை போட்டுக்கிட்டே இருந்தேன் அவர் அதுக்கு பதில் சொல்லிகிட்டே இருப்பார் ஏன்னா சொல்றதுக்கு சொல்கிறதுக்கு சொல்லுவேன் ஆரம்பிக்கிறா ஆரம்பிச்சிருக்கேன் இயங்கிக்கிட்டே இருக்கணும் ஓடிக்கிட்டே இருக்கணும்டா அப்படின்னு சொல்லி பிடிச்சிட்டு ஆரம்பிச்சிருவாரு தம்பி ரொம்ப மகிழ்ச்சி ரொம்ப மகிழ்ச்சி தம்பி சூரி என்னடா சூரிய கையை பிடிச்சிக்கிட்டு பாண்டி ஃபோன் பண்ணலே இவனை எடுத்து விட்டுருணும்டா இவன் வந்துடணும்டா அப்படின்னு அது இன்னைக்கு நடந்துச்சு ரொம்ப சந்தோஷமாக இருக்கடா போராளி பண்ணும்போது எனக்கு தெரியுது இந்த ஃபஸ்ட்டு டேயே போய் அந்த உட்காந்து உட்காந்து எழுந்திரிச்சு ஆடுற சாங்கு போட்டு அடிக்கிறாங்க உட்காந்து உட்காந்து எழுந்திரிக்கணும் எனக்கு தெரியுது திணறாங்க என் சசிக்கும் உட்காந்து உட்காந்து என்ன நாலு ஷாட்னு நடிப்பாங்க காலையிலேருந்து உட்காந்து உட்காந்து எழுந்திரிக்கண்ணா அப்போது ஒரு உந்துதல் ஒன்று நடந்தது அப்போ தான் சொன்னேன் தம்பி நம் பட்ட கஷ்டத்துக்கு கரெக்டான கதவு திறக்கும் திறக்கும் போது விட்டுறத ஓடிட்டு பொண்ணு இன்னைக்கு என் தம்பி ஒரு கதை நாயகனாக உயர்ந்து நிற்கிறான் இப்போது அவர் நடித்த ஒரு படத்தில் போய் நடித்தேன் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது மனசார சொல்கிறேன் மனசுக்கு இன்னும் நிறையா பெரிய பெரிய அவர் வாழ்த்துக்கள் தம்பி மகிழ்ச்சி தீபக் என் பிள்ளை ஆக்சுவலாக ஸ்மால் ஸ்க்ரீனில் ரெண்டாயிரத்துல அன்னின்னு ஒரு சீரியல் பண்ணேன் அப்போ வந்து என் மூணு பசங்க சாரகேஷ் கௌஷிக் தீபக் எனக்கு கடைசி பிள்ளை முதல் முதல் அவன் பார்க்கும்போது ஒரு சீக்கிரம் அடிச்சுட்டு அப்போ தான் காலேஜ் முடிச்சு வந்திருக்கான் என் முன்னாடி இருந்தாச்சு அப்படின்னு ஸ்டைலாக வந்து நின்றுட்டு இருந்தான் அவனோடு பேசும்போது போது அவனுடைய தகப்பனுக்கும் அவனுக்குமான உறவு இதையெல்லாம் அவன் என்கிட்ட ஷேர் பண்ணும்போது இப்போ அவன் வேறு வேறு தளத்தில் வளர்ந்து ஒரு இடத்துல வந்து நிற்கிறான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு வாழ்த்துக்கள் ஜெயிப்பேன் ஹரீஷ் நல்லா ஒரு வாடா போராடு ஜெயிப்போம் பாபி என் தம்பி ஒவ்வொரு முறையும் எப்போ சந்தித்தாலும் சரி அவரு ஒரு சக்தி கொடுப்பான் பாபி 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 என் தயாரிப்பாளர்களை பற்றி சொல்லணும் என்னென்னா அவரை நான் பார்த்ததே இல்லை பார்க்கவே இல்லை நான் படம் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு நான் ஷூட்டிங்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் சந்திக்கிறேன் என்னை பார்க்காமலே என் மீது ஒரு பேரன்பு கொண்ட ஒரு தம்பி இந்த மொமெண்ட் வரைக்கும் அண்ணன் சொன்னால் சரி அண்ணன் சொன்னால் சரி அண்ணன் சொன்னா சரி அப்படின்னு சொல்லி ஏங்கிட்டு இருக்கான் அவருடைய மனசுக்கு இது மாதிரி பல படைப்புகள் வரும் அண்ணா இந்த படத்தை தமிழில் நாடோடிகளில் ரிலீஸ் பண்ணுவோன்னே அவங்க சொல்லி என்கிட்ட கேட்காமலே வெளியில் வந்து பார்த்தா நாடோடிகள் வேற போட்டிருக்காங்க என்னடா இது நடக்குது அப்படின்னா இல்லைண்ணே இது உங்கள் படம்னா நீங்கள் வச்சுக்கோங்கண்ணே நீங்கள் தமிழில் நாடோடிகளில் ரிலீஸ் பண்ணுங்கண்ணே அப்படின்னு சொல்லி சொன்ன தம்பி எந்த விதமான கணக்கு வழக்குகளெல்லாம் கிடையவே கிடையாது இல்லை அதையும் தாண்டி ஒரு மாபெரும் உறவோடு வந்திருக்கான் வாழ்த்துக்கள் பிருத்திவிழ்த்துக்கள் அப்புறம் மாப்பிள்ளை